வணக்கம் நேர்களே, இன்றைய தினம் Murasu டிவியின் சினி அப்டேட்டினூடாக நாங்க எதை பத்தி பார்க்க போறோம்னா, nepoleon மகன் தனுஷ் தனுஷை கொச்சப்படுத்திய டாக்டருக்கு nepoleon கொடுத்த பதிலடி என்னென்று. nepoleon மகனின் தாம்பத்திய வாழ்க்கை, அதாவது அவருக்கு இப்பதான் திருமணமே முடிஞ்சிருக்கு. திருமணத்தின் அடுத்த கட்டமா அவருடைய தாம்பத்திய வாழ்க்கை மற்றும் அவருக்கு எவ்வாறெல்லாம் பேபி வாரத்துக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு டாக்டர் தகவல் ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நாங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த வகையில முதலாவதா தனுஷை கொச்சப்படுத்திய நபருக்கு nepoleon கொடுத்த பதிலடி. அதாவது நடிகர் நெப்போலியனின் மகன் தனுஷின் திருமணம் கடந்த வாரம் தான் ஜப்பானில் ரொம்பவே பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த திருமணத்துல பல சினிமா பிரபலங்களும் கலந்து கொண்டு சிறப்பித்திருந்தாங்கன்னே சொல்லலாம். இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் இணையத்துல ரொம்பவே வைரலாகி இருந்தது. தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டவர் தான் nepoleon மகன் தனுஷ். இவர் மகனுக்காகவே தன்னுடைய சினிமா வாழ்க்கை, அரசியல் வாழ்க்கை என அனைத்தையுமே துறந்துவிட்டு தன்னுடைய மகனுடைய சிகிச்சைக்காக அமெரிக்காவில சேர்ந்து செட்டில் ஆனாரு. இதைத் தொடர்ந்து தனுஷுக்காக சிகிச்சை வழங்கியதோடு மட்டும் இல்லாமலுக்கு அமெரிக்காவில பெரிய ஐடி கம்பெனி ஒன்றையுமே ஆரம்பிச்சிருந்தாங்க. மேலும் விவசாயத்தை ஊக்குவிக்கிற பல நடவடிக்கைகளையும் கூட முன்னெடுத்திருந்தாங்க. தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்ட தன்னுடைய மகனை ஒதுக்கி வைக்காம அவரை படிப்புலையும் திடப்படுத்தி இருந்தாரு nepoleon. தற்போது தனுஷுக்கு திருமண வயசு எட்டினதும் திருநெல்வேலியில் பெண்ணெடுத்து உலகமே வியக்கும் அளவிற்கு ஜாம் ஜாம்னு திருமணமும் செஞ்சு வச்சிருக்கிறாரு. இது தொடர்புல பல விமர்சனங்கள் எழுந்தன. தனுஷ் இல்லற வாழ்க்கையிலேயே ஈடுபட முடியாது, nepoleon அந்த பெண்ணின் வாழ்க்கையவே கெடுத்துட்டாரு, இந்த திருமணம் எல்லாம் ஒரு பொம்மை கல்யாணத்துக்கு சமம் என்று பல குற்றச்சாட்டுகளும் தொடர்ந்து அடுக்கடுக்காக முன்வைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. இந்த நிலையில தன்னுடைய மகன் தனுஷ் பற்றி மோசமான கருத்துக்களை கூறிய டாக்டர் தொடர்பில் nepoleon பல விஷயங்களை ஒரு காணொலியில் குறிப்பிட்டு அந்த காணொலி இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் போய்கொண்டிருக்கு. அது தொடர்பா அவர் சொல்லும் பொழுது, என்னோட மகன் திருமணம் பற்றி ஒரு டாக்டர் மிகவும் கொச்சையா பேசியிருக்கிறாரு. அதை கேட்கும் போது ரொம்பவே மனசு கஷ்டமாவும் இருக்கு. பொதுவா நான் செய்யும் உதவிகளை வெளியில சொல்லவே மாட்டேன். அது தொடர்பா எனது மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இப்ப அந்த விஷயத்த நான் வெளியில சொல்ல வேண்டிய ஒரு சிச்சுவேஷன்ல இருக்கிறேன் அப்படின்னு. பாபு என்ற ஒரு நடிகர் இருந்தாராம். அவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஏற்பட்ட விபத்துல காயமடைந்து தவறான சிகிச்சையால அவருடைய உடல்நிலையே ரொம்ப மோசமான நிலைக்கும் தள்ளப்பட்டதாம். அதுக்கு பிறகு அவர் படுத்த படுக்கையாகவும் இருந்துட்டாருன்னு சொல்றாங்க. அவருக்கு உதவுமாறு பொன்வண்ணன் வந்து தன்னிட்ட கேட்கவும் தானும் நான்கு வருட காலமாக மாதா மாதம் அவருக்கு பணம் அனுப்பி உதவி செய்ததாகவும் நடிகர் nepoleon கூறியிருக்கிறாரு. அந்த நடிகர் யார் என்றால் எனது மகனை பற்றி தப்பாக பேசிய டாக்டரின் நெருங்கிய உறவினர் தான். தன்னுடைய உறவினர் இப்படி ரொம்பவே மோசமான ஒரு சூழ்நிலையில இருக்க அவர் அவருடைய நலன்லேயே அக்கறை கொள்ளாத நீங்க, அவரை பற்றி கவலைப்படாத நீங்க இன்றைக்கு என்னுடைய மகனை பற்றி மட்டும் ஏன் கவலைப்படுறீங்க? இப்படியெல்லாம் மனிதர்கள் இருக்கிறாங்க என்ன நினைக்கும் போது ரொம்பவே வேதனையா இருக்கு அப்படின்னு nepoleon கூறியிருக்கிறாரு. என்னோட மகனை பத்தி பேசின மருத்துவர் வேற யாருமே இல்ல, தனுஷ் குழந்தை பெறவே தகுதி இல்ல அப்படின்னு விமர்சித்த டாக்டர் காமராஜ் தான் அப்படின்னு சொல்லி nepoleon ரொம்பவே நெகிழ்ச்சியாவும் கவலையோடையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்ததா nepoleon மகனின் தாம்பத்திய வாழ்க்கையை பற்றி பார்ப்போம். nepoleon மகன் தனுஷ் அவர்களின் தாம்பத்திய வாழ்க்கை, அவருக்கு குழந்தை பிறக்கவே வாய்ப்பில்லை, அந்த பொண்ணோட வாழ்க்கையவே சீரழிச்சிட்டாங்க அப்படின்னு பலரும் அடுக்கடுக்கா தொடர்ந்து விமர்சனங்களை முன் வச்சு கொண்டிருக்கிறது எங்களாலையும் கூட பார்க்கக்கூடியதா இருக்குது. அந்த வகையில வந்து தனுஷுடைய வாழ்க்கை நாசமாகல, டெஸ்ட் டியூப் மூலம் அவருக்கு பேபி பிறக்க வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு ஒரு டாக்டர் தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அந்த பதிவை பற்றி இப்ப பார்ப்போம். நெப்போலியனின் மூத்த மகன் தனுஷுக்கும் உறவுக்கார பொண்ணான அக்ஷயாவுக்கும் சமீபத்தில் திருமணம் நடந்தது. அது நாங்க அனைவருமே அறிஞ்ச ஒரு விஷயமா கூட இருக்குது. இவங்களுடைய திருமண வீடியோ மற்றும் போட்டோக்கள் கூட இணையத்துல தொடர்ந்து வைரலானதும் பலரும் தொடர்ந்து வாழ்த்துக்களை கூறி வருகின்றதையும் கூட எங்களால பார்க்கக்கூடியதாகவும் இருந்தது. மகனுக்காக பல கோடிகளை nepoleon செலவழித்திருக்கின்றார். இந்த திருமணத்தில் கலந்து கொள்வதற்காக பல தமிழ் திரையுலக பிரபலங்களுமே நெப்போலியனுக்காக ஜப்பானுக்காக வந்து தனுஷின் திருமணத்திலும் கலந்து சிறப்பித்தார்கள். இவங்களுடைய திருமண வீடியோ கூட அண்மையில ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் பேசப்பட்டது. இதுல தனுஷால தாலி கட்ட முடியாதுன்றதால தாலி செயினை அவங்களுடைய அம்மா கையை பிடிச்சு எடுத்து கொடுக்க திருமணம் ரொம்ப விமர்சையாவும் நடைபெற்றது. இதை தொடர்ந்து வெளியான வீடியோக்களை தொடர்ந்தும் பல ரசிகர்கள் தனுஷின் நோய் குறித்து பேச தொடங்கிட்டாங்க. இது குறித்து பிரபல யூடியூப் சேனலுக்கு மருத்துவர் ஜெயஸ்ரீயும் பேட்டி அளிச்சிருக்கிறாங்க. அதுல nepoleon மகன் தனுஷ் அவர்களுக்கு இருக்கிற தசை சிதைவு நோய் தொடர்பா தான் அவங்க கதைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமலுக்கு அந்த டெஸ்ட் டியூப் மூலம் எப்படி அவருக்கு பேபியை உண்டாக்குறது அப்படின்னு கதைக்கிறாங்க. இதுவரைக்கும் அனைவருடைய உடம்புலையுமே மசில்ஸ் இருக்குமா, அது நாங்க வளர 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 அதுவும் எங்களோட சேர்ந்தே வளரும். ஆனா தசை சிதைவு நோய் இருக்கிறாக்களுக்கு வந்து ஜீன்லேயே பிரச்சனை இருக்கும்னு சொல்றாங்க. இது பிறக்கும் போதே இருக்குமா. இது அந்த நோயால பாதிக்கப்பட்டவர்கள் வளர வளரத்தான் மசில்ஸ கொஞ்சம் கொஞ்சமா அழிச்சு கொண்டும் வரும்னு சொல்றாங்க. இந்த நோய் ஒரு குழந்தைக்கு இருக்கிறது என்பது நாலு வயதுலதான் தெரியவே வருமா. கர்ப்பமா இருக்கும் போது ஸ்கேன் எடுத்திருப்பாங்க, ஆனா அதுல தெரிஞ்சிருக்குமோ என்று சில பேர் கேக்குறாங்க. இல்ல, ஸ்கேன் எடுப்பது குழந்தையின் முகம், மூக்கு, உதடு, கால், விரல், இதயம் இதெல்லாம் எப்படி நன்றாக வளர்ந்து இருக்கின்றதா என்று பார்ப்பதற்கு தானே தவிர இந்த நோய்களை கண்டுபிடிக்கிறதுக்காக இல்ல. இதுல குழந்தை பிறந்த பிறகு எந்த நோயால பாதிக்கப்படும் என்பதை சொல்ல முடியாது. இந்த தசை சிதைவு நோய் ஜீனிலேயே இருக்கக்கூடிய நோய். இதற்கு இதுவரை எந்த மருத்துவருமே எந்த ஒரு மருந்துமே கண்டுபிடிக்கவும் இல்லையா. இந்த நோய் இருப்பவர்களால இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது. ஆனா டெஸ்ட் டியூப் மூலமா குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்னன்னு யோசிக்கிறீங்களா? தனுசுக்கு இந்த நோய் இருக்கிறதால அடுத்து உருவாகக்கூடிய அந்த கருவுக்கும் கூட இந்த நோய் வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இதனால உருவாகக்கூடிய அந்த விந்தணுவை எடுத்து பரிசோதிச்சாதான் கருமுட்டையில என்ன நோய் வரும் என்பதே தெரிந்து வருமா. இதனால இந்த நோய் பாதிப்பில்லாத கருமுட்டையை எடுத்து வளர வைத்து குழந்தையை உருவாக்கலாமா. ஆனா தனுஷால இல்லற வாழ்க்கையிலேயே ஈடுபட முடியாது என்று மருத்துவரும் கூறியிருக்கின்றார். இந்த விஷயம் இப்ப ரொம்பவே ட்ரெண்டிங்காகவும் போய் கொண்டிருக்குது. மீண்டும் ஒரு சினி அப்டேட்டுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் விஜய் துஷா.